தெளிவான வானிலை அறிக்கை. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் மீண்டும் தீவிரமடைய போது. குறிப்பாக நவம்பர் 20ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ள ஒரு தீவிரமான நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகுது. அது புயலாக இருக்கலாம், இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம், இல்லை தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். ஆனால் இலங்கைக்கு நெருக்கமாக நவம்பர் 20ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ள ஒரு தீவிரமான நிகழ்வு வரப்போகுது. இதில் மாற்று கருத்தே இல்லை. அதே போல் வடகிழக்கு காற்று ரொம்பவே தீவிரமடைய போது. முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு ஒரு நாளும் இந்த வானிலை சார்ந்த செய்திகள் உங்களுக்கு வரும். இப்போ என்னென்னா, வரக்கூடிய நவம்பர் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்று சுழற்சி நம்மளுடைய வங்கக்கடலில் உருவாக போகுது. அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து தெற்கு தென்கிழக்கே நோக்கி நகர்ந்து பிறகு இலங்கைக்கு நெருக்கமாக வந்து காற்று சுழற்சியாகவே நீடிக்க போகுது. இதன் காரணமாக நவம்பர் 9, 10 தேதிகள்லேருந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு காற்று இப்போ ஓஞ்சி போய் கிடக்குதுல்ல, இனிமேல் வடகிழக்கு காற்று நவம்பர் 9, 10 தேதிகள்லேருந்து மறுபடியும் தீவிரமடையும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் இந்த இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகிற சுழற்சி காரணமாக மழை பார்த்திங்கன்னா இலங்கை முழுவதுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக இந்த இலங்கையில் லேசான சுழற்சியாக நீடிச்சிட்டு இருக்கோம். அதன் பிறகு நவம்பர் 20 தேதிகளில் வங்கக்கடல்லேருந்து இன்னொரு ஒரு சுழற்சி அங்கேருந்து மறுபடியும் வரும். அந்த சுழற்சியோட இந்த இலங்கைக்கு வந்த சுழற்சி ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறி ஒரு தீவிரமான சுழற்சியாக, ஒரு புயலாக கூட இருக்கலாம், இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம், இல்லை தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். ஆனால் ஒரு தீவிரமான நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகுது. அதனால நமக்கு மழைப்பொழிவு மறுபடியும் தீவிரமடைய போகுதுங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அது என்ன மாதிரி தீவிரத்தோட வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால் நம்முடைய வானிலை செய்திகளோட இணைந்திருங்க. தொடர்ந்து எல்லா செய்திகளையும் பார்க்குறீங்க. நம்மளுடைய வானிலை செய்தியோடையும் இணைந்திருந்தீங்கன்னா வானிலை எப்படி இருக்குது, மழை எப்படி பெய்யுங்கிறத நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்க முடியும். தென் மாவட்டங்களில் இதன் காரணமாக மழையுடைய தீவிரம் கூடுதலாக இருக்கலாம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.